Hello friends, welcome back to my channel. வெயில் காலத்தில் செய்யக்கூடிய சூப்பரான கிறிஸ்பியான குண்டு வத்தல் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை செய்ய ரெண்டு டம்ளர் ஜவ்வரிசி அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். காலையில் வத்தல் போடுறதா இருந்தால் முந்தின நாள் மதியமே இந்த மாதிரி ஊற வச்சா கரெக்டாக இருக்கும். அடுத்ததான் நொய் பச்சரிசியை மூணு டம்ளர் போல் எடுத்து செய்யறதுக்கு அரை மணி நேரம் போல் ஊற வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நான் இருபது பச்சை மிளகாய் வந்து எடுத்திருக்கேன். எடுத்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அடிகனமான பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் ஜவ்வரிசி மூணு டம்ளர் நொய் அரிசிக்கு இருபத்தஞ்சி டம்ளர் போல் தண்ணி எடுத்திருக்கேன். மணி நேரம் போல் ஊற வச்ச நொய் அரிசியை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாம். நம்ம சேர்த்த நொய் அரிசி வெந்ததும் ஊற வச்ச ஜவ்வரிசியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்த ஜவ்வரிசியும் வெந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பச்சை மிளகாயை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அடி வரைக்கும் நல்லா எல்லா சாதத்தோடையும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சேர்த்துருக்க பச்சை மிளகா பெருங்காயத்தூள் பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் ஜீரகம் ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா அடி வரைக்கும் கலந்து விட்டதுக்கப்புறம் உடனே ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே விட்டோன்னா கலர் மாறிடும். ஆஃப் பண்ணதும் நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிட வேண்டியது தான். இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோன்னா அடுத்த நாள் காலையில் நம்மளுக்கு வத்தல் வைக்க கரெக்டாக இருக்கும். காலையில் ஓப்பன் பண்ணால் இப்படி தான் இருக்கும். ஒரு டைம் நல்லா அடி வரைக்கும் நல்லா கலந்த பிறகு நமக்கு வசதி வர மாதிரி ஒரு சின்ன பாத்திரத்தில் மாற்றி எடுத்துகிட்டு கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வத்தலை வைக்க வேண்டியது தான். காட்டன் துணியை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு நல்லா புழிஞ்சிட்டு இந்த மாதிரி அதுக்கு மேலே வச்சோன்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசு பெருசாக வச்சாதான் வெயிலில் நம்மளுக்கு காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக ஆகிடும், நல்லா சுருங்கிடும். இந்த மாதிரி காலையில் வச்சதுக்கப்புறம் ஈவினிங் வந்து பார்த்தோன்னா மேலே மட்டும் காஞ்சிருக்கும், உள்ளே வந்து ஓரளவுக்கு காயாமல் தான் இருக்கும். ஸோ அன்றைக்கி நைட் வந்து நம்ம எடுக்க தேவையில்ல, அப்படியே வச்சிடலாம். பாருங்கள், உள்ளே வந்து வேகலை. அப்படியே எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் திரும்பவும் இதே மாதிரி காய வச்சோன்னா அன்றைக்கி ஈவினிங் வந்து நம்மளுக்கு வத்தல்லாம் வந்து எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா காஞ்சிட்ருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு இப்படி விட்டாலே நல்லா காஞ்சி தான் இருக்கும். அப்படி காயாத மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு தட்டில் வந்து சேர்த்துட்டு அடுத்த நாளும் இந்த மாதிரி வெயிலில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி எப்போ தேவையோ அப்போ பொரித்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு பெருசு பெருசாக போட்டது எப்படி எந்த அளவுக்கு சுருங்கியிருக்கு, இது எண்ணெயில் போட்டதும் எப்படி நல்லா பொரிஞ்சு வருதுன்னு நீங்களே பாருங்கள். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும், பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். இதே அளவுகளோட நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.